என்று எந்த விதமான கட்டணமும் வசூல் செய்யக்கூடாது என்பது கட்டளை, பணம் கிடையாது. அடுத்தது உங்களுக்கான அந்த நீங்கள் சொல்லக்கூடிய ரகசியத்தை வெளியிடக்கூடாது என்பது. இப்படி மூன்று கட்டளைகளை வாங்கிக் கொண்டுதான் சத்திரவர்கள் கழித்திருக்கிறார்கள். இப்படி இன்னும் அதில் சில சின்ன சின்ன சத்திரங்களை எல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதில் பயனடைந்த இரண்டு பேரை மட்டும் 2 மணித்துளியில் பேசுவதற்கு அழைக்கின்றேன். முதலில் மருத்துவர், பாரம்பரிய மருத்துவர் பாக்கியராஜ் அவர்கள் இங்கே 2 மணித்துளி அவருடைய அனுபவத்தை, இந்த இறை மருத்துவத்தை பெற்ற அனுபவத்தை இங்கே கூற வருகின்றார். வருகை பாக்கியராஜ் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களை ரெஸ்பெக்ட் பார்த்து வணங்குகிறேன். நான் வந்து ஐயாவை முத முதல்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இறைவனை வந்து நேரில் பார்க்குற மாதிரி ஒரு உணர்ந்தேன். ஏன் அப்படின்னா எங்க மூதாதையர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவத்துல வந்து ரொம்ப கை தேர்ந்தவர். என்னுடைய பாட்டனார், அடுத்து எங்க அப்பா, இப்ப நான் மூணாவது தலைமுறை இந்த மருத்துவம் பண்ணிட்டு வரேன். இதுல ஏதோ ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப லாக் ஆகிட்டு அந்த மருத்துவம் கற்றது எல்லாமே மறந்து போச்சு. ஆனா என்னன்னு தெரியல. இதுக்காக நாங்கள் காட்டுக்கெல்லாம் போயிட்டு 10 வருஷம் 12 வருஷம் காட்டுக்கே இருந்து மருத்துவம் கற்றது, இந்த பாஷணம் வந்து சொல்லுவாங்க, ஓலைச்சுவடிலாம் பார்த்து பார்த்து பண்ண விஷயம் எல்லாமே மறந்து போய் எல்லாமே பிளாக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அது எந்த இடத்துல நடந்து எங்களுக்கு தெரியல. அப்பதான் போயிட்டு ஐயாவை சந்திக்கிறோம். ஐயாவை சந்திச்சு ஒரு நிமிஷத்துல எதிரில் உட்கார வைக்கிறாரு. அப்போ என்ன பண்றாரு, ஒரு விதமான ஒரு தீட்சை கொடுக்குறாரு. கொடுத்த ஒரு நிமிஷத்துல பாத்தீங்கன்னா வந்து எந்தெந்த இடத்துல லாக் ஆயிருந்த ஒரு விஷயம், இப்ப என் உடம்புல பாத்தீங்கன்னா வந்து தெய்வங்கள்லாம் பேசுவாங்க, அதாவது சித்தர்கள் பேசுவாங்க, கருப்பணசாமி பேசுவாங்க, பத்திரகாளி பேசுவாங்க, இது மாதிரி தெய்வங்கள் எல்லாமே பேசுவாங்க. நான் பண்ணக்கூடிய மருத்துவம் பார்த்தீங்கன்னா வந்து இறை மருத்துவம். கண்ணை மூடிதான் உங்களை நாடி பார்ப்பேன், நான் கை போட்டு நாடி பார்க்க மாட்டேன். எல்லாரும் கொடுக்குற மாதிரி மருத்துவங்களை நான் கொடுக்க மாட்டேன். என் கையில என்ன தண்ணி இருக்கோ அந்த தண்ணி மட்டும் இறைவனை நினைச்சு கொடுப்பேன், அந்த ஃபிட்னஸ் சரியா இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு 18 வருஷம் பண்ணிருந்தேன். எல்லாரும் இந்த பாஷணம் வந்து அந்த வந்து இந்த மட்டும் கொடுப்பாங்க, எதுவுமே தொடர்ந்தே கிடையாது. அப்படி இருந்த ஒரு விஷயம் லாக்கா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதனால ஆனது ரொம்ப ரொம்ப யோசிச்சு ரொம்ப மன வலி அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஐயா வந்து பாத்தீங்கன்னா அந்த நிமிஷத்துல வந்து அதை விலக்கி கொடுக்குறாரு. தீட்சை முடிஞ்சு மறுநாளே பாத்தீங்கன்னா வந்து எந்தெந்த தெய்வங்கள் லாக் ஆயிருந்தோ எல்லா தெய்வம் என் உடம்புக்குள்ள வர ஆரம்பிச்சது.
இது மந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை, ஒரு மேஜிக் இல்லை, எதுவுமே கிடையாது, ஒரு சாமியார் கூட கிடையாது. அவர் நம்ம சொல்ல நினச்சிக்கோங்க, நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் இதுல வந்து உட்கார்றாரு, ஒரு விஷயம் நான் பாருங்கன்றாரு, அவ்வளவுதான் நடக்கிற விஷயம். இந்த பிரபஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிமிஷத்துல செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில வந்து அவ்வளவு விஷயத்த மாற்றி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு வந்து நாடியில பார்த்தீங்கன்னா நான் என்ன பிரச்சனை வருது, என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நாடியை பார்க்கறதே சொல்லிடுவேன். உங்களுக்கு அடுத்து என்ன வரப்போகுது அது ஈஸியாக நமக்கு தெரிஞ்சிடும், அந்த தியானத்திலே தெரிஞ்சிடும். அது மாதிரி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காங்க, சார் நீங்க சொன்னீங்க, நான் அதை பத்தி நான் யோசிக்கிறேன், ஆனா இப்ப அந்த பிரச்சனை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய மக்கள். இது எல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இறைவன் வந்து இந்த மருத்துவத்தை வந்து மக்களுக்கு ரொம்ப எளிமையா கொண்டு போங்க, சரியாகாத விஷயம் கூட சரி பண்ற அளவுக்கு வந்து இறைவன் வந்து அந்த ஒரு அற்புத விஷயத்தை கொடுத்துருக்காரு. இந்த லாக்கை உடைக்கும் போது தான் வந்து எங்களுக்கே தெரியும் ஒரு விஷயம் நமக்குள்ள மறைஞ்சிருந்த ஒரு விஷயத்தை வந்து ஐயா ஒளிகுரு ஐயா வந்து நமக்கு ஓப்பன் பண்ணி விட்டது ரொம்ப பெருமையா இருந்தது. இது வந்து ஒரு 5000 ஒரு 10,000 பேர் மேல இந்த வைத்தியம் பார்த்துருக்கோம். என் வயசு இன்னைக்கு 42 வயசா இருக்குது. அப்போ ஒரு சின்ன ஒரு விஷயமே வந்து நம்ம உடம்புக்குள்ள எவ்வளவு பெரிய விஷயங்கள் பண்ணும்போது ஐயா வந்து எவ்வளவு விஷயங்கள் வந்து நம்ம உடம்பு பண்ணுறது நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த பிரபஞ்சம் கொடுக்க ஒரு விஷயம். இப்போ ஒளிகுரு ஐயா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒருத்தர் போய் பார்க்கற அப்படின்னாலே வந்து இறைவன் வந்து அனுமதிச்சா மட்டும்தான் இப்ப ஒரு அற்புதமான மனிதன் நம்ம மீட் பண்ண முடியும், பண்ண முடியாது. அதுக்கே இந்த பிரபஞ்சம் வந்து எனக்கு அனுமதி கொடுத்துருக்கு. இவரை பத்தி பேசுறது ஒரு 2 நிமிஷம் வந்து எனக்கு அனுமதி கொடுத்தது இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றேன். உண்மையாவே ஐயா கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியம் நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வாழ்வாங்க.
அடுத்து லட்சுமி துளசிராம் அவர்கள், தொழில் முனைவோர் அம்மா அவர்கள், அவருடைய அனுபவத்தை 2 மணி துளி.
முதலில் இறைவனுக்கு வணக்கம். இறை மூலமாக எனக்கு கிடைத்த சிவமுகில் ஐயா அவர்களுக்கு வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் சான்றோர் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து லட்சுமி துளசிராம், ஆவடியிலிருந்து வரேன். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து துபாயில் நாங்கள் ஏற்றி அனுப்புகிற பிஸ்னஸ் வந்து 30லேருந்து 40 லட்சத்துக்கு லாஸ் ஆயிடுச்சு. ஏன்னா ஏமாத்திட்டாங்க. அங்கே போன கண்டெய்னரை ரிசீவ் பண்ணி எல்லாம் எடுத்துட்டாங்க. எங்களுக்கான பணம் எங்களுக்கு வரல. நாங்களும் வரோம் வரோம் வெயிட் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி காத்துட்டு. எங்கள் கூடவே இருந்த நண்பர் ஒருத்தர் எங்களுக்கே தெரியாமல் அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து கண்டெய்னரை எடுத்து அவங்க வித்துட்டு லாக் பண்ணிட்டு சீல் வச்சுட்டு போயிட்டாங்க.
இது வந்து மிகப்பெரிய ஷாக் எங்களுக்கு. வந்து அதை நம்பவும் முடியல. நம்ம இங்க துபாய்க்கு போய் பக்கத்துல இருக்க மாதிரி பார்க்கவும் முடியாது. எங்க நண்பர் ஈஸியா ஃபோன் பண்ணி எங்களுக்கு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க. நாங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இங்கேருந்து போய் துபாயில கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது ஈஸியாக ஆகும்னாங்க. நம்ம டிராவல் பண்ணி போறது அதெல்லாம் பெரிய விஷயம். இங்கேயே அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் இங்கே துபாய் எம்பசியில். அவங்க எல்லாம் அந்த கம்பெனியில் வாங்கிட்டு கொண்டு இருந்துட்டாங்க. ஸோ அப்போதான் எனக்கு ஐயாவோட அறிமுகம் கிடைச்சது, சிவமுகில் ஐயாவோட அறிமுகம். இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. வந்து மனச்சோர்வுன்றது ரொம்ப பெரிய, சின்ன குழந்தைங்க, எனக்கு வந்து 12th படிக்கிறாங்க, பையன் 7th படிக்கிறான். அவங்க எதுக்கு நாங்கள் எதையுமே வந்து வெளிப்படுத்த முடியாம ஒரு சூழலையும் இருக்கும். ஸோ இவங்க அறிமுகம் கிடைச்சி இவங்க வந்து என்கிட்ட பேசும்போது எந்த கவலையும் இல்லை அப்படின்ட்டு அவங்க பண்ற தீட்சையின் மூலியமாக எங்களுக்கு ஒரு பெரிய மனநிறைவு. ஏன்னா அந்த பணம் லாஸ் ஆச்சுங்கிற ஒரு நினைப்பே மனசுக்குள்ள உள்ள போல எனக்கு. இந்த இழப்பு வந்து பெரிய இழப்பு கிடையாது, இறை மருத்துவம்ன்ற ஒரு மிக பெரிய விஷயத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம். அந்த மருத்துவம் மனசை வந்து நல்லா ஒரு பெரிய அளவுல மாத்தும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில எல்லா விஷயமுமே உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு அவர் எடுத்து கொடுத்த விஷயங்கள் வந்து ரொம்ப அற்புதமானது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். என்னோட ஹஸ்பண்டும் சேர்ந்து நானும் என் ஹஸ்பண்டும் நானும் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இந்த விஷயத்தை என்ன ஆச்சுன்னா திருப்பி அடுத்த லாஸை நாங்கள் சந்திக்க முடியாத அளவுக்கு எங்களுக்கு அடுத்த பிசினஸ்லாம் வர ஆரம்பிச்சு. இது முடிஞ்சது போகட்டும், இதுக்கு மேல வர விஷயத்தை வந்து மனசால சந்திச்சு தைரியமா சந்திச்சு நாங்க சாதிப்போம் அப்படிங்கிற லெவலுக்கு அவர் கொடுத்த இறையருள் வந்து எங்களுக்கு ரொம்ப பெருசா இருந்தது. இறை மருத்துவம்ன்றது ஒரு மருத்துவம் என்று சொல்வதை விட மனசுக்கு கொடுக்குற மிகப்பெரிய வைத்தியம். அதுக்குள்ள போறது மிகப்பெரிய அருள். இப்ப சொன்ன மாதிரி அந்த இறையருள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த அருளுக்குள்ள போற ஒரு தீட்சையே கிடைக்கும். நான் அந்த பாக்கியத்தை சிவமுகில் ஐயா வழியா கிடைச்சதுக்கு அவர் தலை வணங்கி அவர் பாதத்தை சமர்ப்பிக்கிறேன். உங்க எல்லாருக்குமே இந்த இறையருள் கிடைக்கணும். இந்த இறை மருத்துவத்தோட மகத்துவம் வந்து சீக்கிரமா உங்களை எல்லாம் கிரகிக்கணுங்கிறது என்னோட விருப்பம். நன்றி.
சிறப்பு செய்தல். முதலில் ஒளிகுரு, இறை மருத்துவர் ஒளிகுரு சிவமுகில் அவர்களுக்கு நம்முடைய மாபெரும் மருத்துவர் தளவாய் கிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டு மகிழ்கிறார்கள். அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கியுடைய மேலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு விஜயகுமார் அவர்களுக்கு சி ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இங்கே.